அறுபதுகளில் மிகவும் அதிகமான படங்களில் நடித்து வந்தவர் தான் sivaji. ஒரே நேரத்தில் அவரின் இரண்டு படங்களும் வெளியாகும். சில சமயம் இரண்டு படங்களும் நல்ல வசூலை பெறும், சில சமயம் ஒரு படம் மட்டும்தான் அதிக வசூலை பெறும். இப்படியெல்லாம் பல முறை நடந்திருக்கு. ஆனால் இப்போது நடிகர்களின் கையில் சினிமா இருப்பது போல அப்போது இல்லை. இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் முக்கிய முடிவை எடுப்பாங்க. குறிப்பாக படத்தின் கதை, தலைப்பு, கதாநாயகி, கதாநாயகன், ரிலீஸ் டேட் என எல்லாவற்றையும் அவர்கள்தான் முடிவெடுப்பாங்க. நடிகர்கள் அதில் தலையிடவே முடியாது. நடிகர்களின் வேலையை நடிப்பது மட்டும்தான். அறுபதுகளில் தமிழ் திரையுலகில் புதிய கதை அம்சம் கொண்ட பல திரைப்படங்களை இயக்கியவர் தான் ஸ்ரீதர். நாடகபாணி உச்சரிப்பை கொண்டிருந்த சினிமாவில் சாதாரணமாக பேசும் வழக்கத்தை கொண்டு வந்தவர் தான் அவர். நெஞ்சில் ஒரு ஆலயம் என சீரியஸான படமும் எடுப்பாரு. காதலிக்க நேரமில்லை என காமெடி படமும் எடுப்பாரு. sivaji கே ஆர் விஜயா வைத்து எடுத்த படம் தான் ஊட்டி வரை உறவு. இந்த படத்தின் பெரும்பாலான காட்சிகளை ஊட்டிலேயே எடுத்திருப்பாரு ஸ்ரீதர். இந்த படத்துக்கு அருமையான பாடல்களையும் போட்டிருப்பாரு எம் எஸ் வி. மேலும் Nagesh, Balaiah, Muthuraman, L Vijayalakshmi, V K Ramasamy என பலரும் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல நடிக்கும் போது ஏ சி திருலோகச்சந்திரர் இயக்கிய இருமலர்கள் என்கின்ற படத்திலும் sivaji நடித்திருப்பாரு. ஆனால் அது கருப்பு வெள்ளையாக உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தீபாவளிக்கு தனது ஊட்டி வரை உறவு படத்தை ரிலீஸ் ஆக வேண்டும் என்று உறுதியாக இருந்தார் ஸ்ரீதர். அதே போல இருமலர்கள் படத்தையும் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண வேண்டும் என திருலோகச்சந்திரன் நினைத்தாரு. இருமலர்கள் கருப்பு வெள்ளை படமும் முதலில் வரட்டும், இரண்டு வாரங்கள் கழித்து ஊட்டி வரை உறவு வந்தால் இரண்டு படங்களுக்கு நல்ல வசூல் கிடைக்கும் என நினைத்து sivaji சித்ரலாயா கோபு மூலம் ஸ்ரீதரிடம் பேச சொன்னாரு. ஆனால் ஸ்ரீதர் அதை கேட்கவே இல்லை. அதே போல தனது தம்பி சண்முகம் மூலம் இருமலர்கள் படத்தை தள்ளி வைக்க முயற்சி செய்தாரு. திருலோகச்சந்திரன் அதை கேட்கவில்லை. கடைசியில் இரண்டு படங்களும் ஒரே நாளில் தீபாவளிக்கு வெளியானது. sivaji பயந்தது இல்லாமல் இரண்டு படங்களுமே நல்ல வசூலை பெற்றதுங்க. அதன் பிறகுதான் sivajiக்கு நிம்மதியாக இருந்ததுன்னே சொல்லலாம்.